Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி தாபா ஸ்டைலில் பன்னீரையும் கேப்சிகமும் வச்சு மசாலா எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா 1/2 kg வந்து பன்னீர் எடுத்திருக்கேன், 3 கேப்சிகம், பட்டர் எடுத்திருக்கேன், ஹோல் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, தக்காளி பழம், ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன், கஸ்தூரி மெத்தி எடுத்திருக்கேன். இந்த 1/2 kg பன்னீரை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. நான் சின்ன சைஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். தக்காளி பழம் ஒரு 6 தக்காளி பழம், ஒரு கைப்பிடி முந்திரி, ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பன்னீர் 3 அந்த கேப்சிகம் இருக்கு இல்லையா, அதையுமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். குடைமிளகாய்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ இந்த பன்னீரை வந்து நான் வந்து மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு இட போகிறேன். நான் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்குங்க, ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்த்துக்குங்க. இதை நல்லா அப்படியே நல்லா ஊற வச்சிடலாம். இது ஒரு 1/2 an hour ஊறுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இல்லைன்னா குலுக்கிக்கிங்க. அப்படியே குலுக்கினீங்கன்னா கூட எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விடலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஏலக்காய், பட்டை, லவங்கம், நட்சத்திர முட்டைலாம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு வந்து இஞ்சி, ஒரு 10 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு பல்லையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த பூண்டு வெங்காயத்தை எல்லாத்தையுமே வதக்கி கொடுங்க. நல்லா பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையுமே போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட தக்காளி பழத்தினோட ரேஷியோ வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். இது வந்து ஒரு 3 எடுத்திங்கன்னா அது ஒரு 5 தக்காளி பழம் கூட நம்ம எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வதங்கட்டும் இது. இப்போ வந்து பச்சை மிளகா வந்து ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதையுமே நல்லா போட்டு வதக்கி கொடுங்க. எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா ஒரு 6 தக்காளி பழம். அந்த தக்காளி பழத்தையுமே போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இந்த தக்காளி பழம் வந்து நல்லா வதக்கி கொடுங்க. கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நம்ம வதக்குவோம். சீக்கிரமாக நமக்கு வதங்கிடும். இது நல்லா வேகணும். ஒரு 10 நிமிஷம் வந்து இதை அப்படியே நம்ம வதக்கி விட்டுட்டு வேக வச்சிடலாம் மூடி போட்டுட்டு. இதை பாருங்கள், இந்த மாதிரி வதக்கி கொடுங்க. இந்த மாதிரி போட்டு நம்ம வதக்கும் போது சீக்கிரமாக வந்து நமக்கு வெந்துடும் தக்காளி பழம்லாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அது அப்படியே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே கேப்சிகமை வதக்கி எடுத்துக்கலாம். இன்னொரு பேனில் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. இந்த கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் அப்படியே வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 நிமிஷத்துலேயே வதங்கிடும். இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு லைட்டாக வந்து தூவி விட்டுட்டு வதக்குங்க. நல்லா கொஞ்சம் கடிக்கும் போது முறுக்கு முறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் நல்லா. அந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இதை பாருங்கள், திறந்து பார்ப்போம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த தக்காளி பழம்லாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அந்த பேனில் வந்து நம்ம கேப்சிகம் வதக்கி எடுத்துட்டோம் இல்லையா, அதிலே வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். இப்போ ஊறி இருக்கும் இல்லையா நம்மளுடைய பன்னீர், அதையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வேறு மெத்தட்லேயும் நான் செய்து காமிச்சிருக்கேன். இது ஒரு மெத்தட். நம்ம இந்த நெய் போட்டு இந்த எண்ணெயில் போட்டு வறுக்கும் போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படியே அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி கொடுங்க. இது மாட்டினா அப்படியே நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகுனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் அப்படியே வந்து எப்படி கொதிக்குது பாருங்கள். இதை நம்ம வந்து 2 நிமிஷத்துலேயே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம் அந்த பேஸ்ட்டை. இதை பாருங்கள், எல்லாம் ஆறிடுச்சு. நம்ம தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மழை மழை மழைன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்மூத்தியாக அரைக்கிறீங்களோ நல்லாயிருக்கும் நம்மளுடைய மசாலா கிரேவி. தேவையான மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். பேனில் வந்து நம்ம பட்டர் வச்சுக்கலாம். பட்டர் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பட்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு பட்டருக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை வந்து ஒரு 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. இந்த மசாலாவையும் போட்டு வறுத்துக்கலாம். நம்ம இந்த பட்டர்லேயே நல்லா வதக்கி கொடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கருகிடாமல் நம்ம பார்த்துக்கணும். கருகிச்சுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதையுமே எடுத்து நம்ம இதில் ஊற்றி நல்லா வதக்க வேண்டியதுதான். இதை பாருங்கள், சூப்பராக அப்படியே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது எவ்வளோ நல்லா மழை மழை மழைன்னு இருக்குது பாருங்கள். அப்போ தான் அந்த டெக்ஸ்டர் நல்லா கிடைக்கும் நமக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ரொம்பவும் வந்து கெட்டியாக இருக்க வேண்டாம். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்போ தான் அது கொதித்து வரணும். இந்த பாருங்கள், நல்லா வந்து இது கொதிக்கும். இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், தலை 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 நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய கேப்சிகமை போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. அப்படியே அப்படியே மூடி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பன்னீர் வந்து போட்டுக்கலாம். மூடி விட்டுருங்க. ஒரு 3-4 நிமிஷம் போதும். இந்த பாருங்கள், அப்படியே எப்படி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப ருசியாக இருக்கும். அப்படியே வெறும் பன்னீராக போடும் போது இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி நம்ம சேர்க்கும் போது அந்த மசாலா கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே நல்லா வந்து கொதிக்கட்டும். அப்படியே 3-4 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே பாருங்கள், எப்படி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கஸ்தூரி மெத்தி அப்படியே கையில் அப்படியே கசக்கி அப்படியே தூவி விட்ருங்க. ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கும் போது நம்மளுடைய ருசி வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதவங்க வந்து பாலை காய்ச்சி ஆற வச்சு கூட நம்ம ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே இந்த ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் எப்படி நல்லா உருகி கமகமன்னு வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே கிளறி கொடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பட்டரெல்லாம் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி பூரி தான் போட்டிருக்கேன் எங்கள் வீட்டில். கம கமன்னு dhaba style paneer capsicum masala ready. இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.